பாஜகவில் இணைய உள்ளவர்கள் யார் யார் என்பதை நாளை தெரிந்து கொள்ளலாம் கோவையில் மத்திய முருகன் பேட்டி கோவை மாவட்டத்தில் இன்று நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சற்று கோவை விமான நிலையம் வந்தடைந்தார் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டியளித்தார் அப்போது அவர் பேசுகையில் நாளை தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவானது திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பகுதியில் நடைபெற இருக்கிறது மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு இதுபோல் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட செய்யாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற இருக்கிறது அதில் மரியாதைக்குரிய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கலந்து கொண்டு இந்த மாநாட்டினுடைய நிறைவு விழாவில் கலந்து கொள்வது என்பது தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது இந்த என் மண் எண்மக்கள் யாத்திரை தமிழகத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய ஊழல்களை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் யாத்திரையாகவும் போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயலாமையை எடுத்துச் செல்லுகின்ற விதமாகவும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பத்தாண்டு சாதனைகளை மக்கள் எடுத்துச் செல்லும் விதமாக இந்த யாத்திரை அமைந்தது கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் கூட இந்த யாத்திரை மிக வெற்றிகரமாக முடிவுற்று அனைத்து தரப்பு மக்களும் மிகவும் ஆரவாரத்தோடு மிகவும் அன்போடு இந்த யாத்திரைக்கு வரவேற்பு அளித்தார்கள் அவர்கள் எல்லாம் தமிழகம் முழுவதும் இருந்து நாளைக்கு நம்மளுடைய திருப்பூரில் பெரிய பிரம்மாண்டமான அந்த நிறைவு விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம் தமிழகத்தில் கிராமம் தோறும் ஊர்தோறும் கஞ்சா போதைப் பொருள்கள் ஊருடைய போயிருக்கிறது என்று அதற்கு உதாரணமாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த நிர்வாகியே கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அந்த கடத்தலில் ஈடுபட்டிருப்பது வெளி உலகத்தில் தெரிந்து வந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் கடுமையாக அதாவது இந்த இந்த போதைப்பொருள் விஷயத்தில் அளவுக்கு அவர்கள் அந்த கடத்தல்காரர்களை பாதுகாத்து இருக்கிறார்கள் என்பது இது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது இந்த போதைப் பொருள்கள் விஷயத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் திரு ஸ்டாலின் அவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த அந்த நிர்வாகி சம்பந்தமான ஒரு விளக்கத்தை பொதுமக்களிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் விரும்புகிறார்கள் ஏற்கனவே நம்ம கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் எல்லாமே நாளைக்கு வர்றாங்க இன்னும் வேறு யார் வருவாங்கன்றது நாளைக்கு பாருங்கள்